Chand tare hi kya dekhte reh gaye, chand tare hi kya dekhte reh gaye, unko arzo sama dekhte reh gaye. Sandhiranum தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே, சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே, அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே, சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே, அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே, சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே, சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே. صلي على نبينا صلي على محمد صلي على نبينا صلي على محمد صلي على نبينا صلي على محمد. والضحى சூரத்தை பர்தரூல் அமீன், வல்லுஹா சூரத்தை பர்தரூல் அமீன், முஸ்தபாவின் சூரத்தை பார்த்து திகைத்து நின்றார்கள், முஸ்தபாவின் சூரத்தை பார்த்து திகைத்து நின்றார்கள், அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே, சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே. صلي على نبينا صلي على محمد صلي على نبينا صلي على محمد. மிஹ்ராஜிரவின் இமாமே அம்பியாக்கள் சஃபினில், மிஹ்ராஜிரவின் இமாமே அம்பியாக்கள் சஃபினில், முன்னவரும் பின்னவரும் பார்த்து திகைத்து நின்றனர், முன்னவரும் பின்னவரும் பார்த்து திகைத்து நின்றனர், அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே, சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே.
صل على نبينا صل على محمد صل على نبينا صل على محمد. அர்ஷை கடந்த அண்ணலின் அழகை ரூஹுல் ஆமீன். அர்ஷை கடந்த அண்ணலின் அழகை ரூஹுல் ஆமீன். சித்ரத்துல் முன்தஹாதனில் பார்த்து திகைத்து நின்றார்கள். சித்ரத்துல் முன்தஹாதனில் பார்த்து திகைத்து நின்றார்கள். அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே. சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே. ஸல்லி அலா நபியினா ஸல்லி அலா முஹம்மதின் ஸல்லி அலா நபியினா ஸல்லி அலா முஹம்மதின் ஸல்லி அலா நபியினா ஸல்லி அலா முஹம்மதின். யார்தான் உணர்வார் கௌசரின் நீர் கிடைத்ததோ? யார்தான் உணர்வார் கௌசரின் நீர் கிடைத்ததோ? கௌசர் நாயகரின் அழகில் மூழ்கி திகைத்து நிற்போமே. கௌசர் நாயகரின் அழகில் மூழ்கி திகைத்து நிற்போமே. அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே. சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே. ஸல்லி அலா நபியினா ஸல்லி அலா முஹம்மதின் ஸல்லி அலா நபியினா ஸல்லி அலா முஹம்மதின் ஸல்லி அலா நபியினா ஸல்லி அலா முஹம்மதின். நாமும் நபியின் வாசலை பார்த்து திகைத்து நிற்போமே. நாமும் நபியின் வாசலை பார்த்து திகைத்து நிற்போமே. நூறின் நூறாயிருப்பதால் பார்த்து திகைத்து நிற்போமே. நூறின் நூறாயிருப்பதால் பார்த்து திகைத்து நிற்போமே. அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே. சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே. ஸல்லி அலா நபியினா ஸல்லி அலா முஹம்மதின் ஸல்லி அலா நபியினா ஸல்லி அலா முஹம்மதின் ஸல்லி அலா நபியினா ஸல்லி அலா முஹம்மதின்.
நன்மை தீமை மீதும் நீதியில் கிருபை செய்தார்கள். நன்மை தீமை மீதும் நீதியில் கிருபை செய்தார்கள். நல்லவரும் தீயவரும் பார்த்து திகைத்து நின்றார்கள். நல்லவரும் தீயவரும் பார்த்து திகைத்து நின்றார்கள். அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே. Sandhiranum தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே. சொல்லி அலா நபியீனா சொல்லி அலா முஹம்மதின் சொல்லி அலா நபியீனா சொல்லி அலா முஹம்மதின் சொல்லி அலா நபியீனா சொல்லி அலா முஹம்மதின். நாசிரே அண்ணலின் ஆற்றலில் மூழ்கியே, நாசிரே அண்ணலின் ஆற்றலில் மூழ்கியே, ரப்புல் உலாவின் ஆற்றலில் பார்த்து திகைத்து நிற்பாயே. ரப்புல் உலாவின் ஆற்றலில் பார்த்து திகைத்து நிற்பாயே. அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே. Sandhiranum தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே. சொல்லி அலா நபியீனா சொல்லி அலா முஹம்மதின் சொல்லி அலா நபியீனா சொல்லி அலா முஹம்மதின் சொல்லி அலா நபியீனா சொல்லி அலா முஹம்மதின். ஆஷிகீன்களுக்கு மரண வேதனை இல்லையே. ஆஷிகீன் எங்களுக்கு மரண வேதனை இல்லையே. மாநபியின் பேரழகை பார்த்து திகைத்து நிற்போமே. மாநபியின் பேரழகை பார்த்து திகைத்து நிற்போமே. அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே. Sandhiranum தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே. சொல்லி அலா நபியீனா சொல்லி அலா முஹம்மதின் சொல்லி அலா நபியீனா சொல்லி அலா முஹம்மதின் சொல்லி அலா நபியீனா சொல்லி அலா முஹம்மதின். மாதிஹீன்களுக்கு மன்னரை இருள் இல்லையே. மாதிஹீன் எங்களுக்கு மன்னரை இருள் இல்லையே.
மாநபியின் பேரொளியை பார்த்து திகைத்து நிற்போமே. மாநபியின் பேரொளியை பார்த்து திகைத்து நிற்போமே. அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே. சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே. சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே. அவர்களை ஆலம் அனைத்துமே பார்த்து திகைத்து நின்றதே. சந்திரனும் தாரகையும் பார்த்து திகைத்து நின்றதே. صلي على نبينا صلي على محمد صلي على نبينا صلي على محمد صلي على نبينا صلي على محمد.